இன்பத்தை எதிர்நோக்கி செழிப்பினை நாடுகின்ற பண்டிகைகளை முன்னிறுத்துவோருக்கு மத்தியிலே கவிஞர்களை போற்றுவோம் என்று மொழியினை நிலையூன்ற செய்திட முனைந்திருக்கும் அனரா தொலைக்காட்சி நிர்வாகத்திற்கும் Anaraa TV நேயர்களுக்கும் வணக்கத்தையும் தீபாவளி நல் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றோம். சமூக தேகம் எனும் நலத்தில் தேசப்பற்று இல்லாதிருந்தால் அது செழிக்குமா? தேசப்பற்றை பின்னிறுத்த இயலுமா? இதோ நமது உதிரத்தோடு ஒன்றிணைந்த மூவர்ண கொடியை போற்றி ஒரு கவிதை. தேசிய கொடியே, தேசிய கொடியே, எம் தேகமெங்கும் பவனி வரும் பேரின்ப நதியே, சிறப்பான எம் வாழ்வின் எழில் சித்திரமே, சிறப்புகளில் எழுந்தோங்கும் எந்தன் விசித்திரமே, சிறப்பான எம் வாழ்வின் எழில் சித்திரமே, சிறப்புகளில் எழுந்தோங்கும் எந்தன் விசித்திரமே. தென்றலோடு தவழ்ந்து பேரழகாய் வந்தாய், தேனழகை நினைவூட்டி பேரின்பம் தந்தாய். கொடி காத்தவரின் கரங்களில் குழந்தையாய் தவழ்ந்தாய், கொடுமைகளுக்கு எதிராக கொழுந்தென எழுந்தாய். கொடி காத்தவரின் கரங்களில் குழந்தையாய் தவழ்ந்தாய், கொடுமைகளுக்கு எதிராக கொழுந்தென எழுந்தாய். கயவர்களுக்கு எதிரான கணையாய் விரைந்தாய், கவலைகளுக்கு எதிரான கவிதையாய் திகழ்ந்தாய். கயவர்களுக்கு எதிரான கணையாய் விரைந்தாய், கவலைகளுக்கு எதிரான கவிதையாய் திகழ்ந்தாய். சுதேசி கப்பலுக்கு முன் சுடரொளி அளித்தாய், சுதந்திர தேனூற்றுக்கு சுனையென சுரந்தாய். சுதேசி கப்பலுக்கு முன் சுடரொளி அளித்தாய், சுதந்திர தேனூற்றுக்கு சுனையென சுரந்தாய். எழுத்தால் எழுச்சி தந்த எட்டயபுரத்து கைகளிலே எழுத்தின் வடிவாய் நீ இருந்தாய். எழுத்தால் எழுச்சி தந்த எட்டயபுரத்து கைகளிலே எழுத்தின் வடிவாய் நீ இருந்தாய். பகைவரை பதற வைக்க பகை கண்ட பகத்சிங் அணிந்த பதக்கமாய் நீ ஒளிர்ந்தாய். பகைவரை பதற வைக்க படை கண்ட பகத்சிங் அணிந்த பதக்கங்களாய் நீ ஒளிர்ந்தாய். வீரமங்கை உணர்த்திய வீரப்பாடமாயிருந்தாய். வீரமங்கை உணர்த்திய வீரப்பாடமாயிருந்தாய். இந்த விழுதுகள் தேர்ந்தெடுக்கும் விருப்ப பாடமாய் தொடர்ந்தாய். இந்த விழுதுகள் தேர்ந்தெடுக்கும் விருப்ப பாடமாய் தொடர்ந்தாய். சிக்கலிலிருந்து எமை மீட்க சீற்றம் கொண்டாய். சிக்கலிலிருந்து எமை மீட்க சீற்றம் கொண்டாய். சிரமங்களை நீக்கிடவே சீர்வரிசையாய் நின்றாய். சிரமங்களை நீக்கிடவே சீர்வரிசையாய் நின்றாய். இறை அருள் வடிவத்தில் ஆயிரம் இங்கு உண்டு. இறை அருள் வடிவத்தில் ஆயிரம் இங்கு உண்டு. இரு விழிக்குள் ஒளியாய் இதயமாய் நீதான் இங்கு. இரு விழிக்குள் ஒளியாய் இதயமாய் நீதான் இங்கு. உன்னை விட ஏதுமில்லை உலகில் சிறப்பு. உன்னை விட ஏதுமில்லை உலகில் சிறப்பு. உன்னை போற்றி பாடுவதால் உயர்வடையும் என் பிறப்பு. உன்னை விட ஏதுமில்லை உலகில் சிறப்பு. உன்னை போற்றி பாடுவதால் உயர்வடையும் என் பிறப்பு. மனதுக்குள் மத்தாப்பு.
மனதுக்குள் மத்தாப்பு, அந்த மத்தாப்பை காண இன்னும் சில காலம் இருக்கு. மனதுக்குள் மத்தாப்பு, அந்த மத்தாப்பை காண சில காலம் இருக்கு. அதற்கு முன் சில மனதின் மத்தாப்பு, அதற்கு முன் சில மனதின் மத்தாப்பு. வானத்து மேனி வேர்த்தால் விவசாயி மனதிற்குள் மத்தாப்பு. வானத்து மேனி வேர்த்தால் விவசாயியின் மனதிற்குள் மத்தாப்பு. விதைத்தவன் விரும்பியபடி விளைச்சலின் வடிவம் அடைந்தால் மனதிற்குள் மத்தாப்பு. விதைத்தவன் விரும்பியபடி விளைச்சலின் வடிவம் அடைந்தால் மனதிற்குள் மத்தாப்பு. படைப்பாளியின் ஆக்கம் பத்திரிகையை அடைந்தால் மனதிற்குள் மத்தாப்பு. படைப்பாளியின் ஆக்கம் பத்திரிகையில் வந்தால் மனதிற்குள் மத்தாப்பு. பட்டாளத்து சிப்பாய் பந்தங்களை கண்டால் மனதிற்குள் மத்தாப்பு. பட்டாளத்து சிப்பாய் பந்தங்களை கண்டால் மனதிற்குள் மத்தாப்பு. மழலையின் சொற்கள் மனையெங்கும் எதிரொலித்தால், மழலையின் சொற்கள் மனையெங்கும் எதிரொலித்தால் மனதிற்குள் மத்தாப்பு. மலர்கள் அனைத்தும் மணவறை அடைந்தால் மலரின் மனதிற்குள் மத்தாப்பு. மலர்கள் அனைத்தும் மணவறை அடைந்தால் மலரின் மனதிற்குள் மத்தாப்பு. மணமானவள் மறுமாதமே இரண்டானால் மங்கையின் மனதிற்குள் மத்தாப்பு. மணமானவள் மறுமாதமே இரண்டானால் மங்கையின் மனதிற்குள் மத்தாப்பு. மனைவியின் தங்கை மாமா என்றால் மனதிற்குள் மத்தாப்பு. மனைவியின் தங்கை மாமா என்றால் மனதிற்குள் மத்தாப்பு. புதிய மனைவி போடா என்றால் மனதிற்குள் மத்தாப்பு. புதிய மனைவி போடா என்றால் மனதிற்குள் மத்தாப்பு. பயணத்தின் இடையே பருவப்பெண் பக்கத்தில் அமர்ந்தால் மனதிற்குள் மத்தாப்பு. பயணத்தின் இடையே பருவப்பெண் பக்கத்தில் அமர்ந்தால் மனதிற்குள் மத்தாப்பு. விரும்பியவளின் விழியசைவால் விடலையின் மனதிற்குள் மத்தாப்பு. விரும்பியவளின் விழியசைவால் விடலையின் மனதிற்குள் மத்தாப்பு. இனிப்பை கண்டதும் இளம் பிஞ்சின் மனதிற்குள்ளே மத்தாப்பு. இனிப்பை கண்டதும் இளம் பிஞ்சின் மனதிற்குள்ளே மத்தாப்பு. இடைத்தேர்தல் இலவசங்கள் இல்லத்தை கண்டால் மனதிற்குள் மத்தாப்பு. இடைத்தேர்தல் இலவசங்கள் இல்லத்தை அடைந்தால் மனதிற்குள் மத்தாப்பு. உண்டியல் பிரசவம் உலகத்தை கண்டால் மனதிற்குள் மத்தாப்பு. உண்டியல் பிரசவம் உலகத்தை கண்டால் மனதிற்குள் மத்தாப்பு. வட்டிக்கு உதவியவன் வலுவிழந்து போனால் மனதிற்குள் மத்தாப்பு. வட்டிக்கு உதவியவன் வலுவிழந்து போனால் மனதிற்கு மத்தாப்பு.
ஆலயத்து அதிபதியை அருகினில் தரிசித்தால் மனதிற்குள் மத்தாப்பு. ஆலயத்து அதிபதியை அருகினில் தரிசித்தால் மனதிற்குள் மத்தாப்பு. ஆளுகின்ற அதிபதியின் அருகில் நின்றாலே மனதிற்குள் மத்தாப்பு. ஆளுகின்ற அதிபதியின் அருகில் நின்றாலே மனதிற்குள் மத்தாப்பு. தேர்வின்றி தேர்தலின்றி தேர்வானால் வெற்றியாளனின் மனதிற்குள் மத்தாப்பு. தேர்வின்றி தேர்தலின்றி தேர்வானால் வெற்றியாளனின் மனதிற்குள் மத்தாப்பு. தங்கத்தின் விலை சற்று தரையை நோக்கினால் மனதிற்குள் மத்தாப்பு. தங்கத்தின் விலை சற்று தரையை நோக்கினால் மனதிற்குள் மத்தாப்பு. கல்லூரி காதலி கனவினில் வந்து போனால் மனதிற்குள் மத்தாப்பு. கல்லூரி காதலி கனவினில் வந்து போனால் மனதிற்குள் மத்தாப்பு. கனவிலே கண்டது காலை கதிரவனோடு கதவை தட்டினால் மனதிற்குள் மத்தாப்பு. கனவினில் கண்டது காலை கதிரவனோடு கதவை தட்டினால் மனதிற்குள் மத்தாப்பு. குழு குழு அறையில் குறைந்த பணி என்றால் மனதிற்குள் மத்தாப்பு. குழு குழு அறையில் குறைந்த பணி என்றால் மனதிற்குள் மத்தாப்பு. மறுமுறையும் பதவி தனக்கே என்றால் ஆட்சியாளனின் மனதிற்குள் மத்தாப்பு. மறுமுறையும் பதவி தனக்கே என்றால் ஆட்சியாளனின் மனதிற்கு மத்தாப்பு. நான் சொன்னதையெல்லாம் சொல்படி அமைந்தால் எப்போதும் மனதிற்குள் மத்தாப்பே. நான் சொன்னவையெல்லாம் சொல்படி அமைந்தால் எப்போதும் மனதிற்குள் மத்தாப்பே. நன்றி, வணக்கம். Anaraa TV உங்கள் டிவி, Anaraa TV உங்கள் டிவி. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.